ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த தொடரை வந்து மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா நாடகம் மாதிரி இதில் ரெண்டு பொண்டாட்டி வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணி அன்பு ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இவங்க சந்தோஷத்தை கெடுத்து தான் வந்து புருஷனை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படின்னு கண்மணியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து கண்மணி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, கண்மணி அன்பு மேலே பாசம் வச்சுருக்காரு. இவங்களை டைவர்ஸ் பண்ண வச்சு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெண்ணிலா வந்து முதல் அன்பு வந்து வெண்ணிலா கல்யாணத்துக்கு முன்னாலே காதலிச்சார். ஆனால் உன்னை நான் காதலிக்கல, எனக்கு ஒன்று பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தினேஷ்னு ஒருத்தனை வந்து காதலிச்சாங்க. ஆனால் அவன் நல்லவன் இல்லை, இவளை விற்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணினா. அதுக்கப்புறம் அவன் கூட போய் 2-3 மாதம் தனி குடித்தனம் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் பொல்லாதவன் தெரிஞ்சு அன்பு தான் காப்பாற்றினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு நல்ல குணம் அப்படின்ட்டு இப்போ இவங்க பொண்டாட்டி பிரித்து அதுக்குள்ளே கண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கண்மணி ஆரம்பத்தில் வெறுத்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து உண்மையான குணத்தை வச்சு ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து வெண்ணிலாவுக்கு வேறு வழியே கிடையாது. அதனால் அம்மா கோவப்பட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. கண்மணி வந்து என் வீட்டில் இரு சொல்லி அங்கே வீட்டில் வந்து உட்காத்தி வச்சுட்டாங்க. இப்போ எப்படியாவது இவ ரெண்டே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு அவளை இதுக்கு பாட்டி அந்த வீட்டு மருமக இவங்கெல்லாம் வந்து உடந்த சொல்லலாம். இதில் எப்படி ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்த ஒத்த அன்பாக இருக்காங்க. ரெண்டு பேரும் எப்படி சேருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத இவங்க பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் வந்து கதை. இப்போ என்ன காட்டுறாங்கன்னா, இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து கல்யாணம் நடக்குது. தம்பி தம்பி பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா புடவை வெண்ணிலா கண்மணியோட புடவையை வந்து கிழிச்சிட்டா, கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிட்டா. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க தம்பி பொண்டாட்டி 50,000 ரூபாய்க்குள்ள புடவையை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நீ உங்களுக்கு கிஃப்டாக தரேன். ஆனால் எல்லாரும் புடவையே வந்து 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 கேட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இப்போ ஏன் அப்படின்னா நீ பார்க்குறதுக்கு புது பொண்ணு மாதிரி இருக்க, ரொம்ப அழகாக இருக்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து எல்லாருமே வந்து இந்த பொண்ணை வந்து கேட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டால் ரெண்டாவது தாலி கட்டிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிரிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தா மருமக ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக ரெண்டாவது தாலி கட்ட போகிறான், ஆனால் உங்கள் கழுத்தில் இல்லை வெண்ணிலா கழுத்தில் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேள்வி பண்ணி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக தாலி கட்டி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் தம்பி வந்து சொல்கிறாரு, எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து போட போகிறாங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய ரூமை எப்படி டெக்கரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அண்ணன் ரூமையும் டெக்கரேட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஃபஸ்ட் நைட் வரணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படி சொல்கிறாங்க. சும்மா இருக்காமல் அவள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அந்த பக்கம் நிற்கும் போது வேணும்னே இந்த விஷயத்த சொல்கிறாரு. ரெண்டு பேருக்கும் முதல்ல நடக்க போகுது அது இதுன்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா பொல்லாதவன் தெரிஞ்சு இந்த விஷயத்த சொல்கிறதுனால தான் பிரச்சனையே வருது. இதை பார்த்துட்டு வெண்ணிலா உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல நடக்கக்கூடாது, நடந்துன்னா நம்ம கண்மணியை பிடிக்க முடியாது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அங்கே வந்து காட்டுறாங்க, அன்பு ரூமுக்குள்ளே நுழைஞ்சு அப்படியே திகச்சு போயிறாங்க. என்ன அப்படியே திகச்சு போயிட்டேன், என்னங்க இது 4 பேர் சிரிக்க போகிறாங்க, நமக்கா கல்யாணம் இப்படி வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்குறாங்க கண்மணி. ஆமாம் இன்றைக்கி தான் உனக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் முதல்ல ஒரு நடக்க போகுது, ஐயோ நான் பாலெல்லாம் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லி நாவே பால் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வெண்ணிலா வந்து இரு இரு நானே பால் எடுத்து தரேன்னு சொல்கிறாங்க. உடனே பாலில் தூக்கம் தூக்க மாத்திரையை பொடி பண்ணி அதை கலந்து கண்மணி கையில் கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலை எடுத்துகிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. இந்த பாலை குடிச்சது அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து அசந்து தூங்கிட போகிறாங்க. வெண்ணிலா பிளான் படி வந்து முதல்வர் நடக்க போதில்லை. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பால் வேண்டாம் அப்படி சொல்லி பாலை மறந்து போய் ரெண்டு பேரும் குடிக்காமல் இருந்தால் முதல்வர் நடக்கும். இந்த ரெண்டில் எது நடக்க போகுது அப்படின்னு வந்து தெரியலை. வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே எதிரி இருக்கா அப்படின்னா நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். ஆனால் வேணும்னே அவ தம்பி அவ முன்னால் சொன்னதால் இதை கெடுக்கிறதுக்குன்னு வெண்ணிலா பண்ணுறா. இப்போ முதல்வர் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது சஸ்பென்ஸாகவே இருக்குது. இன்றைக்கி இதை தான் வந்து காட்டுறாங்க. நாளைக்கு தான் வந்து தெரியும் முதல்வர் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ரசிகர்கள் எல்லாரும் இந்த சீரியலை வந்து விரும்பி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கண்மணி வந்து ரொம்ப ஹீரோயின் அழகாக இருக்காங்க. அது ஹீரோ அன்பு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் 2-3 சீரியல் இப்போ ஹீரோவாக நடிக்கிற முதல் சீரியல் இதுதான் சொல்லலாம். இதுக்கு முன்னால் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நடித்தார். அவரோட அண்ணனாக தான் நடித்தார். சப்போர்ட்டிங் ஆக்டராக தான் நடிச்சிருந்தார். இன்னும் 2-3 சீரியல் எல்லாமே சப்போர்ட் ஆக்டராக நடித்தார். இப்போ தான் வந்து முத முதல்ல ஹீரோவாக நடிக்கார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே இந்த சீரியலை விரும்பி பார்க்குறாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் கமெண்டே கொடுக்கல. எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. அதனால் மேலும் மேலும் இவருக்கு நிறைய சீரியல் வரும் எதிர்பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. சப்போர்ட்டிங் பண்ணும்போதே வந்து இவர் வந்து ஹீரோ மாதிரி இருக்காருன்னு நினச்சோம். இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முதல்ல நடக்குமா நடக்காதாங்க அதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.